மூன்று மணி நேரம் ஒரு படம் பார்க்க தேட்டருக்கு போகிறோன்னா அந்த படம் பிடிக்கலைன்னா நம்ம எழும்பி வந்துடலாம், ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ஆ ஆ ஆ
இல்லை நம்ம அன்னைக்கு படத்துக்கே இனி நம்ம போகக்கூடாதுன்னு கூட ஒரு முடிவு எடுத்துக்கலாம், அதுக்கும் நம்ம கையில் ஆப்ஷன் இருக்குது.
ஆ ஆ
வீட்டில் எத்தனை ஒரு டிவி இருக்குன்னா அதில் எத்தனையோ சேனல்ஸ் தெரியுது.
ஆ
நமக்கு பிடிக்காத ஒரு விளம்பரம் வந்தாலோ இல்லை ஒரு சீரியல் ஓடினாலோ இல்லை பிடிக்காத ஒரு ஆபாச ப பாட்டு ஓடிட்டு இருந்தாலோ அதையும் மாற்றுவதற்கு நமக்கு கையில் ரிமோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ஆ ம் ஆ
ஆனால் போதைப் பொருளால் கெட்டவனுக்கு என்ன ஆப்ஷன் சார் இருக்குது?
ஆ
என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருந்தான் சார்.
ஆ
ஒரு அன்டைம்லலாம் அவனுக்கு வந்து அவன் வந்து ட்ரக் அடிக்ட், குடிச்சு குடிச்சியே இதானவன்.
ம் ம்
அப்போ ஒரு அன்டைம்லாம் ஆயாச்சுன்னா ஃபோன் பண்ணுவான். எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபோன் பண்ணி ஒரு ஐநூறுரூவா அனுப்பு மாப்பிள, ஒரு ஐநூறுரூவா அனுப்பு மாப்பிளன்னு சொல்லி கேட்பான் எல்லாத்துட்டையும்.
ம் ஆ
கேட்டால் என்ன சொல்லுவான்னா, எங்கள் அம்மாவுக்கு சுகம் இல்லைடா, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன், அர்ஜென்ட்டாக மெடிசின் வாங்கணும், இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருப்பான்.
ஆ ஆ
காசு எல்லாமே வாங்கி அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான்னா, ஒயின் ஷாப் மூடினதுக்கு அப்புறம் பிளாக்ல கிடைக்குதான், அங்கே போய் வாங்கி அதை குடிச்சிருக்கிறான்.
ஆ
இருந்து விடிய விடிய இருந்து குடிக்கிறானா.
ஆ
இப்படி குடிச்சிட்டு இருந்தவன் கடைசியா ஒரு நாள் அவங்க அம்மாவுக்கு உண்மையாவே உடம்புக்கு சரியில்லாம ஆனதுக்கு அப்புறம் எங்களுக்கெல்லாம் கால் பண்றான், ஒரு ஐநூறுரூவா அனுப்பிவிடும்போது அவன் மேல நம்பிக்கை இல்லாம எந்த ஃப்ரெண்ட்ஸுமே அவனுக்கு அனுப்பல.
ஆ ஆ
மெடிசின் வாங்கக்கூடாத சூழ்நிலையில் வழி இல்லாம தனியா நின்றுட்டு இருந்தான்.
ஆ
இந்த மாதிரி ஒரு அடிக்ஷன் அவங்கள வந்து ஏற் அந்த அடிக்ஷனுக்கு போயிடுறாங்க,
அந்த மதுவுக்கு அடிமையாகியாச்சு அப்படின்னு சொன்னால் மானம் போயிடும். முதல்ல யாருக்கிட்ட இறக்குறோம், எதுக்கு கேட்குறோம், கண்டதெல்லாம் சொல்லுவேன்.
மானம் போயிடும்.
என் பிள்ளைக்கு ச உடம்பு கேட்டிருக்காங்க, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை பார்த்துடுங்கன்னிடுவான், எங்கள் அம்மைக்கு சரியில்லைன்னிடுவான், எனக்கு பொண்டாட்டி நான் கடைசி கட்டத்தில் இருக்குன்னிடுவான். இப்படியெல்லாம் என்ன இல்லை வாயில் வந்ததெல்லாம் சொல்லிடுவான். இது நம்ம தெருக்கள்லேயே பார்க்கலாம். நிறைய ஒரு தெருவுக்கு ரெண்டு பேர் இன்னைக்கு இருந்துட்டுருக்காங்க.
ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் எவ்வளவு ரேர்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ
ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் எவ்வளவு ரேர்னு தெரியும். ஒரே வீட்டில் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் இருக்குது.
ஆ
தந்தைக்கு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, இமீடியட்டா உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியாச்சு.
ஆ ஆ ஆ
அப்போ பிளட் தேவை இருக்கு, பிளட் தேவை இருக்குன்னா ஓ நெகட்டிவ் அலைகிறாங்க. அவங்களுக்கு எமர்ஜென்சிக்கு உடனே கிடைக்கல.
ஆ
உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, இல்லை என்னுடைய பையனுக்கு வந்து ஓ நெகட்டிவ் தான், என் பையனை நான் கூட்டு வரேன் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ
பையனை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது சொல்றாங்க, சாரி மேடம் உங்களுக்கு வந்து பையனுக்கிட்ட இருந்து பிளட் எடுக்க முடியாது சொல்றாங்க.
ஆ ஆ
ஏன்னு கேட்டாச்சுன்னா பையன் வந்து ராத்திரி தண்ணி அடிச்சுட்டு வந்து படுத்துருக்கிறான்.
ஆ
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அவன் வந்து பிளட் டொனேட் பண்ண முடியாது.
முடியாது.
அவனால் ரத்தம் கொடுக்க முடியாத சூழ்நிலையில அவங்க அப்பா இறந்து போனாங்க.
ஆ
எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம உலகம் போயிட்டு இருக்குன்னு பாருங்க.
ஆ
இன்னைக்கு வரைக்கும் அவன் வருத்தப்பட்டு இருக்கிறான், நான் தண்ணி அடிச்சதுனால தான் எங்க அப்பாவுக்கு வந்து ரத்தம் கொடுக்க முடியாம எங்க அப்பா இறந்து போனாங்க சூழ்நிலை இன்னைக்கு வரைக்கும் அவன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறான்.
ம் ஆ ஆ
இதே போல நாலே நாலு ஒரு வீட்டுல நாலு பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப வசதி இல்லாம இருந்துட்டு இருக்காங்க.
ஆ
வசதி இல்லாத வீட்டில் உள்ளவர் அந்த அப்பா, அவங்க அம்மா இறந்து போறாங்க. அவங்க அப்பா வந்து ஆடு மாடு வளர்த்து அதுகளுக்கு குலை இலையெல்லாம் பறிச்சு போட்டு வளர்த்துட்டு இருக்காரு.
ஆ
எங்க இருந்தோ ஒருத்தன் நல்ல ட்ரிங்க்ஸ் அடிச்சுக்கிட்டு ஆட்டுக்கு குளம் முடிச்சுட்டு அவர் வரக்கூடிய வழியில வந்து பைக்ல வந்து அடிச்சு விட்டு போயிடுறான்.
ஆ ஆ ஆ
அடிச்சுக்கிட்டு அவரும் ஸ்பாட் அவுட் ஆயிடுறாரு, அவரும் அந்த பையனும் இறந்து போறான்.
ஆ
இது அந்த நாலு பொம்பளை பிள்ளைங்களை என்ன சார் பாவம் பண்ணிச்சு?
எவ்வளோ கஷ்டம். இந்த மனுஷனுக்கு தண்ணி அடிச்சிட்டோம்னா, நம்ம நாகர்கோயிலேருந்து அப்படியே வந்துட்டுருக்கோம் ரோட்டில், நாலு மாடு குறுக்க வருது, ஹார்ன் அடித்தோன்னு அழகாக ஒதுங்கி போகுது. கொஞ்சம் தள்ளி வந்தால் ரெண்டு நாய் டக்குன்னு சாடுது, டக்குன்னு ஒரு பிரேக் அடித்தோன்னு அதுவும் சாடி போகுது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோன்னா கழுதை ஒன்று சாடிச்சு. நின்று ஒரு எருமை எருமையே நின்று போக போன்னு சொன்னால் இப்படி நின்றுக்கிட்டு எப்படியோ போயிட்டு. ஆனால் மனுஷன் இருக்கானே தண்ணி அடிச்சுக்கிட்டு காலையும் தூக்கிட்டு நடு ரோட்டில் இப்படியே நிற்கான். எருமை சொன்னது கேட்கு, கழுதை சொன்னது கேட்கு, நாய் சொன்னது கேட்கு, மாடு சொன்னது கேட்கு. ஆனால் அந்த இவனோ மட்டும் தண்ணி அடிச்சிட்டானோன்னா நாய்க்கும் கீழே எருமைக்கும் கீழே இவனும் மிருக ஜென்மத்தில் கூட சேர்க்க முடியாது.
நம்ம தமிழருடைய
அவ்வளவு தரங்கட்டு ரோட்டில் கிடக்கானோ நாய்.
நம்ம தமிழருடைய பண்பாடு வந்து எவ்வளவோ இந்த உலகத்துக்கு நாகரிகங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு வந்து தமிழருடைய பண்பாடு எங்க போயிருக்குன்னா, சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கணும், துக்கமா இருந்தாலும் குடிக்கணும்.
ஆ
குடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் மட்டும்தான் தேவை இருக்கே தவிர, மாப்பிள சந்தோஷமா இருக்கேன்டா போடுவோண்டா இன்னைக்கு ரைட்டு மாப்பிள என் ஆளு விட்டுச்சு போயிட்டா மாப்பிள, அப்பமா விட்டு மாப்பிள போவோம் சேர்ந்தால போய் அடிச்சிருவோம், கஷ்டமா இருக்கு ரைட்டு.
மாப்பிள்ள ஆ பாஸ் ஆயிட்டேன்டா, அப்போ பார்ட்டியை வை, அப்பவும் பார்ட்டியை வை, எல்லாம் பாஸ் ஆகிட்டேன் ஃபஸ்ட்டு மார்க், அப்போ பார்ட்டியை வை.
அம்மா இறந்து போனாங்க மாப்பிள, அப்ப நீ வந்து வருத்தம் தாங்கிட மாட்ட மாப்பிள, நீ உன்னை போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பாத்துக்கலாம்.
ஆ அப்போ வா, எப்படினாலும் போடணும்.
எப்படியோ ஒருத்தனுக்கு குடிக்கணுங்காக வேண்டி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லும் போது சொல்லாம சந்தோஷத்துக்கும் குடிக்கிறான், துக்கத்துக்கும் குடிக்கிறான்.
ஆ ஆ ஆ ம் ஆ
கல்யாண வீடு வந்துடக்கூடாது, விடிய விடிய இருந்து குடிக்கிறானுங்க. அடுத்த நாள் காலையில மாப்பிள்ளை புரட்டு போகும்போது இவன் துணி இல்லாம ரோட்ல நிக்கானுங்க.
ஆமாம். ஆ நம்ம நாட்டில் உண்மையிலேயே குடிக்க தண்ணிக்கு தான் பஞ்சம், ஆனால் போடுற தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது. கொரோனாவில் எல்லாத்தையும் பூட்டுனான், நகைக்கடையை பூட்டுனான், ஜவுளி கடையை பூட்டுனான், நம்ம அன்றாடம் வாங்க மளிகை கடையும் பூட்டுனான், காய்கறி கடையும் பூட்டிருந்தான். ஆனால் இதை மட்டும் திறந்து வச்சுருந்தான், டாஸ்மாக்கு மட்டும், குடிக்கடையை மட்டும் திறந்து வச்சுருந்தான்.
திறந்து வச்சிருந்தான், திறந்து வச்சிருக்கேன். ஏன்னா
இதில் இருந்தே புரிஞ்சுக்கிடுங்க போதை எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது, தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும்.
இருக்கு
ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதடா. ஆழ்வோர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ள பக்கம் பாயாதடா. குடிச்சவன் போதையில் நிப்பான், குடும்பத்தை வீதியில் வைப்பான். குடிச்சவன் போதையில் நிப்பான், குடும்பத்தை வீதியில் நிப்பான். தடுப்பது யாரென கொஞ்சம் நீ கேளடா. கள்ளுக்கடை காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. கள்ளுக்கடை காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. மண்ணோடு போகாம நம் நாட்டை திருந்த செய்யணும், உன்னால் முடியும் பி தம்பி.
உன்னால் முடியும் தம்பி தம்பி.
இந்த உலகம் இருக்கு உன்னை நம்பி.
உன்னை நம்பி தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன் உன்னால் முடியும்.
அது மாதிரி நான் காலேஜ்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, பசங்க சேர்ந்து இருந்துட்டு அவனை ஏதாவது ஒரு தோப்புல போயிரும் தம் அடிப்பாங்க.
ஆ
ஸ்டாஃப் வந்தாச்சுன்னா போதும், ஸ்டாஃப் வர்றாங்கடா, டேய் ஸ்டாஃப் வர்றாங்க, ஓடு ஓடு ஓடு, எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடிடுவாங்க.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி வீட்டில் என்னைக்காவது இந்த லீவ் டைம்லலாம் அந்த அந்த பீடி சுற்றுவாங்க தெரியுமா? இந்த பீடி சுற்றும் போது யாராவது தெரியாமல் ஏதாவது ஒரு ரெண்டு பீடி எங்கேயாவது எடுத்துட்டு வருவாங்க.
ஆ
எடுத்துட்டு வந்து திருட்டுத்தனமாக இருந்து அடிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆ
ஏதாவது ஒரு பெரிய ஆள் வந்தாச்சுன்னா பார்த்தோன்னா வீட்டில் சொல்லி கொடுத்துருவாங்க, நம்ம போயிடுவோம் ஒழிச்சிருவோம், அந்த மாதிரி போவாங்க.
ஆ
இப்போ உள்ள நாகரிக காலத்துல அப்பாவும் மகனும் சேர்ந்து இருந்து குடிக்கிறாங்க.
ஆ சேர்ந்திருந்து குடிக்கிறானா இல்லையா?
அப்பாவும் மகனும் சேர்ந்து இருந்து குடிக்கிறாங்க.
ஒரு சமூக நீதி வந்திருக்கா இல்லையா?
அண்ணனும் தம்பியும் சேர்ந்து இருந்து குடிக்கிறாங்க.
ஆ கணவனும் மனைவியும் சேர்ந்திருந்து குடிச்சிட்டு இருக்காங்க, தெரியாதா அவங்களுக்கு? சமூக நீதி இப்போ தான் இப்போ தான் அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிநிகர்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் இப்போ வந்தாச்சு.
Two K kids sir, two K kids.
சும்மா கிடையாது. நீ ஒரு குவார்ட்டர்னா நான் ஒரு குவார்ட்ரு.
அது வேற சினிமால வந்து தெளிவா சொல்லி கொடுத்துருக்கான்.
ஆ
வருத்தப்படாத வாலிபர் சங்க படத்துல அழகா வரும்.
ஆ
சிவகார்த்திகேயன் வந்து லவ் ஃபெயிலியராகி உட்கார்ந்து இருக்கும்போது, இந்தாடா இரநூறுவா இருக்கு கொண்டு போ, கொண்டு போய் எதுக்கு போனவன் கேட்பான்.
ஆ ஆ
சிவகார்த்திகேயன் எதுக்குன்னு கேட்பாரு. கேட்டோன்னே அதான் காதல தோத்துட்டலடா, அதான் ஏதோ சொல்றாங்கல்ல வாங்கி குடி.
ஆ
இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் தெரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கல்லறன்னு தெரிஞ்சு போச்சுடா.
பின்னால சுத்த வச்சி பித்து குழியாக போச்சி, இல்லாத கணக்கை எல்லாம் போடுவாங்கடா, நம்ம பார்வையால பால்டாயில ஊத்துவாங்கடா, இந்த பொண்ணுங்களே ஏ இந்த பொண்ணுங்களே.
அதே மாதிரி நம்ம ஊர்களெல்லாம் வந்து முன்னாடி வந்து ஊர் கூட்டம் நடந்துட்டு இருக்கோம், பார்த்துருக்கீங்களா?
ஆமா. ஆ
அப்போ ஊர்ல கோயிலுக்கு வரி போடுறாங்க, கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, ஊர்ல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊர்லேயே வந்து கொஞ்சம் பெரிய ஆட்கள் இருப்பாங்க.
ஆ ஆ
யார் இருப்பாங்க? குடிக்காதவங்க, அவங்களுக்கு இந்த கெட்ட பழக்கங்கள் இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது.
ஆ
ஒரு நாலு பேர் இருப்பாங்க.
ஆ
மற்றவங்க எல்லாரும் சுற்றி இருந்து நம்ம பேசிட்டு இருப்போம்னா எவனாவது ஒருத்தன் குடிச்சிட்டு வந்துட்டாலே, டேய் இவன் குடியாரன், என்ன வெளியே போக சொல்லு, வீட்டுக்கு போக சொல்லு, அதுக்கப்புறம் தான் கூட்டமே நடக்கும்.
ஆ ஆ ஆ
இப்போ அப்படி இல்லை, தலைவரே குடிச்சிட்டு தான் வந்து உக்காந்துருக்காரு.
<laughs> தலைவா தலைவா
என்னப்பா இங்க பஞ்சாயத்து,
அவரும் குடிதான்,
தலைவரே குடிச்சிட்டு தான் வந்து உக்காந்துருக்காரு.
இதுக்குள்ள வச்சுட்டு வருவார்.
குடிக்காதவங்களா இப்ப என்ன செய்ய, வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கிறான். நமக்கு எதுக்குடா பஞ்சாயத்து, நம்ம வீட்டுக்கே உட்காந்துருவோம்டா.
இதுதான் நடக்குது இப்போ.
குடிகாரவங்களாம் சேர்ந்து கூட்டம் நடத்துறான், குடிக்காதவங்களாம் சேர்ந்து வீட்டுக்கு இருக்கான்.
ஆ ஆ மொத்த
ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு கூலி தொழிலாளி சார், நம்ம கோட்டார் பஜார்ல மூட்டை தூடி தூக்கி டெய்லி ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்காரு.
ஆ ஆ ம் ஆ
இரண்டு பெண் குழந்தைகள், மனைவி இருக்காங்க. ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு டெய்லி ரெண்டு பாக்கெட் தம்மு, இரநூறுவா காலி, ரெண்டு குவாட்ரு நானூறுரூவா காலி, அறுநூறுவா சைடிஸ் அது இதுன்னு எல்லாம் போக ஆயிரம் ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலாளி இருநூறு ரூபா கொண்டு வீட்டில் கொடுத்தா எப்படி சார் குடும்பம் நடத்த முடியும்?
ஆ ம் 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 ஆ
எண்ணூறு ரூபாயையும் அவருக்கு தானே செலவழிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டில் வந்தோடனே ஏயா குடிச்சிட்டு வந்திருக்கேன்னு கேட்டா உடம்பு வலிக்குதுங்காரு.
ஆ ம்
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம்.
ஆ ஆ வேணும். ஆ
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம். மதுவால் பாதிக்கப்பட்டு எத்தனை தாய்மார்கள் கணவனை இழந்து குழந்தைங்களுக்கு நல்ல சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டு வேலை செய்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ ம் இப்போ அந்த வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன், அழகான ஒரு வீடியோ. பாருக்குள்ளேருந்து ஒருத்தன் தண்ணி அடிச்சிட்டு இருக்கான். ஒரு சின்ன பையன் அந்த என்ன சைடிஷ் அவன் கொண்டு வரான். கொண்டு வந்த உடனே இவன் கேட்குறான், பெரியவன் பெரிய மனுஷன் கேட்கான், என்னடா ஸ்கூலுக்கு போகாமல் பாரில் என்ன இப்படி விளம்பிக்கிட்டு திரியிற, பாரில் வேலை செய்துட்ருக்க அப்படின்னா. உடனே அந்த பையன் சொன்னான், நீ தொடர்ந்து இங்கே வந்து குடிச்சேன்னா உன் பையனும் நாளைக்கு என்ன செய்வான், இங்கே வந்து தான் வேலை செய்வான். என் அப்பன் குடிச்சதுனால தான் நான் அங்கே வேலை செய்துட்டு இருக்கேன். அவ்வளோ அழகாக ஒரு கருத்து அந்த விஷயம் சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி குடும்பங்கள் நிலைமை அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு.
புகை மற்றும் மதுவால் தான், போதைப் பொருட்கள் தான் இந்த உலகம் சீரழிகிறது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆ ஆ.
நன்றி, வணக்கம்.